இந்தியாவின் ஜவுளி பொருளாதாரத்தில் தமிழகத்தின் ஆதிக்கம் புதிய ஒன்றல்ல. ஆனால் உலகளாவிய வர்த்தக ஒப்பந்தங்கள், உள்நாட்டு தொழில் கொள்கை மற்றும் வரவு செலவு திட்ட ஆதரவு ஆகியவை இந்த முறை மிக சிறப்பாக திட்டமிட்டு ஒருங்கிணைக்கப்பட்டுள்ளன. இந்திய ஜவுளித்துறையில் தமிழகத்தின் ஆதிக்கத்தை நீண்டகால உலகளாவிய தலைமையாக மாற்றுவதே இதன் நோக்கமாகும். இந்திய ஜவுளி உற்பத்தியின் மையமாக விளங்கும் தமிழகம் நாட்டின் ஜவுளி ஏற்றுமதியில் 26.81% பங்களிப்பையும் சுமார் 30 லட்சம் வேலை வாய்ப்புகளையும் கொண்டுள்ளது. நூல், பின்னலாடை மற்றும் வீட்டு உபயோக ஜவுளிகளில் பெரும்பான்மையான பங்கையும் நம் தமிழகம்தான் கொண்டுள்ளது. இந்த யதார்த்தத்தை உணர்ந்து மோடி அரசு தமிழகத்தின் ஜவுளி சூழலை நிலைநிறுத்தவும் பாதுகாக்கவும் பின்னர் விரிவுபடுத்தவும் நான்கு முனை அணுகுமுறையை பின்பற்றி வருகிறது. வர்த்தக ராஜதந்திரம் மூலம் அமெரிக்கா போன்ற வெளிப்புற அதிர்ச்சிகளை நிர்வகித்தல், ஐரோப்பிய யூனியன் இந்தியா இடையே தடையற்ற வர்த்தக ஒப்பந்தம் மூலம் புதிய சந்தை வாய்ப்பு காணுதல், பட்ஜெட் 2026-27 மூலம் உள்நாட்டு திறனை வலுப்படுத்துதல் மற்றும் ஜவுளி பூங்காக்கள் திறன் மேம்பாடு மற்றும் நிலைத்தன்மை ஆகியவற்றில் கவனம் செலுத்தும் செயல்திட்ட வரைபடம். இந்த நான்கு யுக்திகள் மூலம் மத்திய அரசு நமது ஜவுளி ஆதிக்கத்தை தக்கவைக்கவும் மேலும் அதிகரிக்கவும் முடிவு செய்துள்ளது. இந்த யுக்தியில் ஒன்றாக அமெரிக்க இந்திய வர்த்தக ஒப்பந்தம் அதிர்ச்சியிலிருந்து ஒரு நிலைத்தன்மைக்கு கொண்டுவரப்படும் என எதிர்பார்க்கப்படுகிறது. ஆகஸ்ட் 2025இல் அமெரிக்க வரிகள் 50% உயர்ந்தபோது திருப்பூர், கோவை மற்றும் திண்டுக்கல்லில் பெரும் பாதிப்பு ஏற்பட்டது. தமிழக முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் இதனை ஒரு நெருக்கடி என குறிப்பிட்டிருந்தார். அதே சமயம் பிப்ரவரி 2026இல் கையெழுத்தான அமெரிக்க இந்திய வர்த்தக ஒப்பந்தம் இந்திய ஜவுளித்துறைக்கு பெரும் நன்மையை அளித்துள்ளது. இதில் ஏற்பட்டுள்ள மாற்றங்கள் என்னவென்றால், பயனுள்ள வரி விகிதம் 50%இலிருந்து 18% குறைக்கப்பட்டது. 25% கூடுதல் வரி நீக்கப்பட்டது. வியட்நாம் மற்றும் வங்கதேசத்தை விட India 20% முன்னிலையில் உள்ளது. சீனாவுடன் ஒப்பிடும்போது India மிகவும் சாதகமான நிலையில் உள்ளது. தமிழகத்திற்கு இது மிகவும் முக்கியமாகும். சமீபத்தில் அமெரிக்க அழுத்தத்தால் இழந்த சுமார் $1 பில்லியன் ஏற்றுமதியை மீண்டும் பெற முடியும். இழந்த 1.20 லட்சம் வேலை வாய்ப்புகளுக்கு இப்போது பாதுகாப்பு கிடைத்துள்ளது. வால்மார்ட் மற்றும் கேப் போன்ற அமெரிக்க வாங்குபவர்களுக்கு விலையை நிர்ணயிப்பதில் ஒரு தெளிவு கிடைத்துள்ளது. ஜனவரி 2026இல் ஐரோப்பிய யூனியனுடன் ஏற்பட்ட இந்திய தடையற்ற வர்த்தக ஒப்பந்தம் ஒரு மிகப்பெரிய வாய்ப்பாகும். திமுகவின் முரசொலி நாளிதழ் மத்திய அரசு தமிழகத்தை புறக்கணிப்பதாக சமீபத்தில் குற்றம் சாட்டியிருந்தது. ஆனால் மோடி அரசு ஜவுளித்துறையின் பாரம்பரிய மற்றும் நீண்டகால நலன்களை காத்து வரும் வகையில் செயல்படுகிறது. இதில் தமிழகத்தின் நிலை மிக முக்கியமானதாகும். ஐரோப்பிய யூனியனுக்காக இந்தியாவின் ஜவுளி ஏற்றுமதியில் 29% தமிழகத்திலிருந்து செல்கிறது. திருப்பூர் மட்டும் $1.74 பில்லியன் மதிப்பிலான ஆடைகளை ஐரோப்பாவிற்கு ஏற்றுமதி செய்கிறது.
வங்கதேசத்திற்கான முன்னுரிமை அணுகுமுறை 2027இல் முடிவடைய உள்ளதால் இந்தியாவிற்கு பெரும் வாய்ப்பு கிடைக்கவுள்ளது. அப்படி கிடைத்தால் அது தமிழகத்திற்கு மிகப்பெரிய அளவில் நன்மையை உண்டாக்கும். அறிவிக்கப்பட்டுள்ள மத்திய பட்ஜெட் 2026-27 மிகப்பெரிய அளவில் மதிப்பு சங்கிலியை சீரமைக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. ஜவுளித்துறை அமைச்சகத்திற்கான ஒதுக்கீடு 19% அதிகரிக்கப்பட்டு ரூபாய் 5272 கோடியாக உயர்ந்துள்ளது. இன்டகிரேட்டட் டெக்ஸ்டைல் புரோகிராம் எனப்படும் ஒருங்கிணைந்த ஜவுளி திட்டம் மூலம் 5 அடுக்கு தீர்வுகள் முன்வைக்கப்பட்டுள்ளன. பருத்தி, பட்டு மற்றும் நவீன இழைகளுக்கான தேசிய இழை திட்டம் ஒரு தீர்வாக அமையவுள்ளது. இயந்திரங்கள் மற்றும் நவீனமயமாக்கல் மூலம் ஜவுளி விரிவாக்கம் மற்றும் வேலைவாய்ப்புகள் உண்டாகும். குறிப்பாக கைத்தறி மற்றும் கைவினைப் பொருட்களுக்கான ஒருங்கிணைப்பு மூலம் தமிழகத்தில் 11 லட்சம் பெண்கள் பலன் பெறுவர் என எதிர்பார்க்கப்படுகிறது. டெக்ஸ் எக்கோ சுற்றுச்சூழல் மற்றும் நிலைத்தன்மை விதிகளை பின்பற்றுதல் சமர்த் 2.0 மூலம் தொழிலாளர் திறன் மேம்பாடு அதிகரிக்கவுள்ளது. விருதுநகரில் அமையவுள்ள PM Mitra பூங்கா ரூபாய் 1894 கோடி மத்திய அரசு ஆதரவுடன் செப்டம்பர் 2026க்குள் 1 லட்சம் வேலைவாய்ப்புகளை உருவாக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. அகில இந்திய அளவில் $100 பில்லியன் ஜவுளி ஏற்றுமதி இலக்கு வைக்கப்பட்டுள்ளது. இந்த இலக்கை அடைய தமிழகத்தை முன்வைத்தே கட்டமைப்பில் மாற்றங்கள் உருவாக்கப்படுகிறது. மோடி அரசின் இந்த இலக்கு மானியங்களால் மட்டுமல்ல, கட்டமைப்பு மாற்றங்களால் இயக்கப்படுகிறது என்பது மிகவும் முக்கியமானது. தமிழகம் இந்தியாவின் நூல் உற்பத்தியில் 46% கொண்டுள்ளது. பின்னலாடை ஏற்றுமதியில் 56% பங்கை கொண்டுள்ளது. மொத்தம் 30 லட்சம் தொழிலாளர்களில் 1.75 மில்லியன் பேர் பெண்கள் என்பது முக்கியமானது. நரேந்திர மோடி நிர்வாகத்தின் கீழ் ஜவுளி கொள்கை என்பது வெறும் ஆதரவு திட்டமாக மட்டுமில்லை, இது ஒரு மூலோபாயமாக மாறியுள்ளது. தமிழகம் இந்த மாற்றத்திற்குள் இழுக்கப்படவில்லை, மாறாக அதை முன்னின்று வழிநடத்தும் வகையில் நம் தமிழகம் நிலைநிறுத்தப்பட்டுள்ளது. 2027-28 நிதியாண்டிற்குள் தமிழகத்தின் ஜவுளி ஏற்றுமதி ரூபாய் 12 முதல் 15 பில்லியன் டாலர் அளவை எட்டும், தலைநிமிர்ந்து நிற்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது.